ஸ்ரீமத்யை கோதாயை நம. ஆண்டாள் நாச்சியாருடைய திருவாடிப்பூர உற்சவம் பன்னிரெண்டாம் திருநாள். இன்றைய தினம் உற்சவ சாந்தி என்று சொல்லக்கூடியதான வைபவம். திருக்கோவிலில் அமையப்பட்டுள்ள அனைத்து எம்பெருமான்களுக்கும் விசேஷ திருமஞ்சனம் நடைபெறுகிறது. காலையிலே ஆண்டாள் நாச்சியாரும் ரங்கநாதரும் வெள்ளிக்கிழமை குரடு என்று சொல்லக்கூடியதான தங்க குரட்டிலே எழுந்தருளி விசேஷ திருமஞ்சனம் கண்டறிகிறார்கள். அனைத்து எம்பெருமான்களுக்கும் திருமஞ்சனம் யாகம் செய்து சன்னதி முழுவதும் சுத்தம் செய்து விசேஷமாக உற்சவ சாந்தி திருமஞ்சனம் நடைபெறுகிறது. மாலை வேளையிலே புஷ்பயாகம் நடைபெறுகிறது. இந்த புஷ்பயாகம் என்பது ஸ்ரீ வைகானச பகவத் சாஸ்திரத்திலே ஏவம் துவஜாரோகணான் ஏத்யவரோகணான்விதம் புஷ்பயாகாந்தம் என்று உற்சவ அனுக்கிரமணிகா என்கிற பதத்திலே உற்சவமானது துவஜாரோகணத்தில் தொடங்கி அவரோகணம், புஷ்பயாகாந்தம் ஆரம்பம், அந்தமானது புஷ்பயாகம் என்று மரீச்சி மகரிஷி கூறுகிறார். அந்த புஷ்பயாகமானது அன்று மாலை ஆண்டாள் நாச்சியாரும் ரங்கநாதரும் வெள்ளிக்கிழமை குரட்டிலே எழுந்தருளியுடன் அதி ஆச்சரியமாக தாமரை புஷ்பம் போலே பரத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புஷ்பங்களிலே புஷ்பேஷன் என்று சொல்லக்கூடியதான தேவதையை ஆவாகனம் செய்து விசேஷ யாகங்கள் எல்லாம் நடைபெற்று செண்பகம் மல்லிகை செங்கல் நீர் இருவாட்சி என்பகர பூவும் உணர்ந்து இங்கிவை சூட்டபாவென்று ஆழ்வார் அனுபவித்தார் போலே வேதம் எத்தனையோ நாமாக்களை எம்பெருமானை கூறுகிறது. ஆழ்வார் பேராயிரமுடையான் என்கிறார். ஆண்டாள் நாச்சியார் நாமமாயிரமேத்த நின்ன நாராயணா என்று கூறுகிறாள். அப்படி ஆயிரம் நாமாக்கள் இருந்தாலும் எம்பெருமானுடைய உத்தமமான இரண்டு திருநாமம் அஷ்டாட்சரம் துவாதசாட்சரம். ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற இரண்டு நாமாக்களாலே பனிரெண்டு அர்ச்சகர்கள், பனிரெண்டு திருவாராதனம், இருபத்தி ஏழு முறை இந்த நாமாவை சொல்லி ஒவ்வொரு முறையும் இருபத்தி ஏழு முறை சொல்லி இந்த புஷ்பங்களை எல்லாம் எம்பெருமானுக்கு சமர்ப்பித்து இறுதியாக திருப்பாவாடை என்று சொல்லக்கூடியதான விசேஷமான பிரசாதங்கள் எல்லாம் பாவாடையா விரித்து அதை நிவேதனம் செய்து அனைத்து பக்தர்களுக்கும் அந்த புஷ்பமும் பிரசாதமும் வழங்கி இத்துடன் ஆண்டாள் நாச்சியாருடைய ஆடிப்பூர உற்சவமானது முடிவடைகிறது. இரவு ஆண்டாள் நாச்சியார் ஆஸ்தானத்தில் எழுந்தருளி அரவணை கண்டருள்கிறார்.
பனிரெண்டு தினங்களும் அதி ஆச்சரியமாக சுவாமி பெரியாழ்வாராலே ஏற்படுத்தப்பட்டதான திருவாடிப்பூர பிரம்மோற்சவத்தை நாமும் தொடர்ந்து கண்டு களித்தோம். உங்கள் அனைவருக்கும் ஆண்டாள் நாச்சியார் அனைத்து நலன்களும் அனைத்து வளங்களும் உங்களுடைய மனோபீஷ்டங்களை வழங்கி உங்களுக்கு அருள் புரிய வேண்டுமாய் ஆண்டாள் சமேத ரங்கநாதனுடைய திருவடிகளிலே பிரார்த்திக்கிறோம். ஸ்ரீமத்யே விஷ்ணு சித்தாரிய மனோ நந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தர்யை கோதாயை நித்யமங்கலம். மங்களானி பவந்து.